ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தாள், கலியுகம் பிறக்கும் முன் கால்நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தாள், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவை என்கிற தீவினையாளர், சிவசிவை என்றிட தீவினை மாலும், சிவசிவை என்றிட தேவரும் ஆவார், சிவசிவை என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துக்கிறது உலக புகழ்பெற்ற ஐம்பத்தோரு சக்தி பீடங்களை தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அங்காளம்மனுடைய மயான காளியின் உருவத்தை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஏன்னா அங்காளம்மனுக்கு வந்து பல உருவம் இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து மயான காளி. ஏன்னா மயானத்திலே அமைந்து எந்த மாதிரி கைகளோடு அமர்ந்து அவங்க வந்து எந்த மாதிரி கோர வடிவத்தோடு இருக்காங்க பாருங்க, கோப வடிவம். ஏன்னா அந்த மயான காளிக்கு வந்து கோபங்கிறது அதிகமாக இருக்கும். அதுதான் வந்து மயான காளியை நிறைய பேர் வந்து பார்த்துட்ருக்காங்க. சுடுகாட்டு எல்லையிலே இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து பார்க்குறது ஒரு பெரிய அபூர்வம். ஏன்னா மயான கா அந்த சுடுகாட்டு இருக்கிற கோயிலுக்கெல்லாம் வந்து சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஆடு, கோழி, பன்றி, முப்பூசை எல்லாமே கொடுத்துட்ருப்பாங்க. இந்த அம்பாளுக்கு வந்து தினந்தோறும் அப்படி வந்து முப்பூசை கொடுக்கும்போது அவங்களுக்கு உண்டான அந்த இதெல்லாம் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன்றாம். ஏன்னா அசைவ பூஜைன்னு சொல்லிட்டு இது மாதிரி கொடுக்குறோம். சைவ பூஜை கொடுத்துட்டேன்னு சொன்னால் அந்த கோயிலில் வந்து சைவ பூஜை மட்டும்தான் கொடுக்கணும். அவங்க கே அவங்களே கேட்பாங்க, பொங்கல் கொடுங்க, பால் பழம் கொடுங்க, எனக்கு இது போதும், சைவ பூஜை, எனக்கு வந்து கோழிலாம் காவு கொடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆரம்ப காலத்திலே அதுமாதிரி கொடுத்து பழக்கப்படுத்திருப்பாங்க. இப்போ வந்து அந்த மயான காளி தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மயான காளி வந்து சுடுகாட்டிலே இருக்கிறதால இதுக்கு பாருங்கள் எல்லாமே வந்து பூசணிக்காவிலேருந்து எலுமிச்சம்பழம், குமிட்டிக்காய், ஊமத்தங்காய், நார் எல்லா காய்களும் வந்து இதில் இருக்கும். ஏன்னா இது தேவக்கனிகளாம். இது எல்லாமே வந்து தேவனுக்காக உருவாக்கப்பட்ட கனிகள். அதனால தான் தேவக்கனிகள். இது எல்லாத்துக்குமே இப்போ யூஸ் பண்ணுவோம். எலுமிச்சம்பழத்தில் தீபம் போடுறோம், ஊமத்தங்காய் தீபம் போடுறோம், கொமுட்டிக்காயில் தீபம் போடுறோம், பூசணிக்காய் தீபம் போடுறோம், தேங்காவில் தீபம் போடுறோம். அப்போ தீபத்துக்கு உண்டான போ பூஜை பண்ணும்போது இது அத்தனையுமே தெய்வ கனிகளாக யூஸ் பண்ணுறோம். அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. மயான காளிக்கு பின்னாடி தான் வந்து இந்த சூளங்கள் எல்லாமே இருக்குது. இந்த சூளத்தில் வந்து தான் நம்ம வந்து நினச்ச காரியங்கள் நினச்சபடி நடத்தி கொடுக்குமான்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நம்ம இந்த எலுமிச்சம்பழம், குமட்டிக்காய், ஊமத்தங்காய், கோழியிலேருந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு போகிறோம். நிறைய என்னென்னா நமக்கு அமானுஷ்ய சக்தியால் பாதிக்கப்பட்டிருந்தால் அத்தனையுமே விடுதலை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதை பண்ணிட்டு போகிறோம். ஒரு சிலர் கோழியை வந்து நேர்த்தி விட்டுருவாங்க, ஆடு கோழி அந்த மாதிரி நேர்த்தி விட்டுறவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து கெடா வெட்டி அதுக்கப்புறம் விருந்து வச்சு அதுக்கு படைச்சி அதுக்கப்புறம் வந்து அன்னதானம் போகிறவங்களும் இருக்கிறாங்க. இல்லை ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க.
அந்த கோயிலுக்கு வந்து தினசரி இந்த மாதிரி வந்து காவ பூஜை கொடுத்து கொடுத்தபடியே இருக்கும். இது இல்லாமல் வந்து பிணம் எரிக்கிறதும் இதே இடத்துல தான் நீங்கள் பார்க்கலாம். இந்த பிணம் எரிஞ்சிட்டும் இருக்கும். இதுக்கு வந்து வாசனையும் வராது. ஏன்னா அந்த பிணம் எரிஞ்சால் ஒரு சில இடத்துலலாம் வாசனை வரும், இங்கே வாசனையே வராது. அப்படியே பார்த்துக்கிட்டே போவாங்க, எல்லாருமே பார்த்துக்கிட்டே கேஷுவலாக வருவாங்க. ஏன்னா இது மயானத்திலேயே இருக்கிறதால இந்த காளிக்கு வந்து பவர் அதிகம். அதனால் அத்தனை பக்தர்களும் வர்றவங்க அத்தனை பேருமே கேஷுவலாக போவாங்க. ஒரு சிலர்லாம் பயப்படுவாங்க, சுடுகாட்டு காளின்னா பயப்படுவாங்க. கிட்ட போய் போனால் எரிஞ்சால் கூட பார்க்கறதுக்கு கூட யோசனை பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து எல்லாருமே அப்படி சராசரி பார்த்துட்டு போவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நாளைக்கு வந்து மயான கொல்ல விட போகிறோம் காலையில் பத்து மணிக்கு இருபத்தி ஏழு. இன்றைக்கி வந்து இருபத்தி ஆறு நைட்டு வந்து சக்தி கிரகம் எடுப்போம். காலையில் வந்து மயான கொள்ளை காலையில் பத்து மணிக்கெல்லாம் நடக்கும். இருபத்தி ஏழு காலையில் வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு நடக்கும். தினசரி நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு பதிவுகள் கொடுத்தது கொடுத்தபடியே இருந்துகிட்ருக்கேன். அதுக்கு காரணம் என்னென்னா நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துட்டுருக்கீங்க. அதனால் வந்து இப்போ என்னைக்கு தேர் வருது, என்னைக்கு வந்து தீமிதி திருவிழா எல்லாமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிட்ருக்கோம். அதனால் இதில் என்னென்னா நம்ம வந்து கலந்துக்க வேண்டிய விஷயம் இருக்குது. ஏன்னா துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள், அமானுஷ்ய சக்திகள் பாதிக்கப்பட்டவங்க நிறைய நிறைய பேர் பல இடத்துல மந்திரம் மாந்திரிகத்தில் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு விடுதலை கிடைக்குன்னா இந்த மாசா அதாவது மாசி மாதம் திருவிழா நடக்கின்ற விசேஷத்தில் நம்ம கலந்துக்கும் போது அத்தனை சக்தியும் நமக்கு வந்து விடுதலை ஆகும். அதாவது சிவன் ராத்திரி, இன்றைக்கி வந்து சிவன் ராத்திரின்னு சொல்லுவாங்க. சிவன் ராத்திரிக்கு அவ்வளோ பெரிய மகிமை இருக்குது. ஏன்னா வந்து அதாவது பார்த்திங்கன்னா சிவன் ராத்திரி வந்து மாதம் மாதம் வந்து அமாவாசைக்கு நம்ம வந்து கும்பிட்றோம். அதாவது சிவனுக்காக வந்து தவம் கேண்டி ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா நைட்டு ஆறு மணிக்கு தொடங்கி விடிகாலத்தில் ஆறு மணி வரைக்கும் மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் சொல்லிட்டு பிரிப்பாங்க. சிவனிடம் வரம் கேட்பதற்காக மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் மொத்தம் பார்த்திங்கன்னா நாலு ஜாமம் சொல்லுவாங்க. நான்கு ஜாமம், அதாவது மூணு மணி நேரம் மூணு டு ஆறு, அப்புறம் ஆறு டு பன்னெண்டு அப்படிங்கிற சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நான்கு ஜாமம் சொல்லிட்டு பிரிக்கிறோம். அந்த பிரிக்கிற போது என்னென்னா வந்து எதுக்கு அந்த பிரம்ம முகூர்த்தத்தை யூஸ் பண்ணணும்னு சொன்னால் முதல் மூணு மணி நேரம், அதாவது ஆறுலேருந்து ஏழு எட்டு ஒம்பது, அது வந்து பிரம்மா வந்து சிவனிடம் வரம் கேட்கிற நேரம். அப்புறம் பார்த்திங்கன்னா பத்து பதினொன்று பன்னெண்டு யார் கேட்குறது? அடுத்தது வந்து மகாவிஷ்ணுவும் சிவனிடம் வரம் கேட்பார். அடுத்தது வந்து ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு மணி நேரம் வந்து அம்மா வந்து வரம் கேட்பாங்க. ஏன்னா அது வந்து ஒவ்வொரு நாளும் வந்து இந்த மாதிரி கேட்பாங்களாம். அப்புறம்தான் வந்து தேவர்கள் மூணு டு ஆறு வந்து தேவர்கள், ரிஷிகள், அசு அதாவது பார்த்திங்கன்னா பூதகணங்கள், மனிதர்கள், ஜீவராசிகள் எல்லாருமே சேர்ந்து வந்து மூணு டு ஆறு தான் வந்து அந்த டைமில் நம்ம கேட்க வேண்டிய நேரம். அதுதான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் நம்ம கேட்கும் போது அத்தனை பலன்களும் கிடைக்கும். ஏன்னா அதனால தான் ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து பிரதோஷ வழிபாடுன்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷ வழிபாடுலாம் சிவனுக்காக செய்கிறோம். அப்போ சிவ ஆலயங்களில் வந்து பிற தோஷங்கள்னால் நம்மளை பிடிச்ச மற்ற தோஷங்கள்லாம் வந்து விலகிறதுக்காக தான் பிரதோஷம் போகிறோம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமிக்காக வந்து காலபைரவர் போய் கோயிலுக்கு போவாங்க. ஏன் வளர்பிறை அஷ்டமிக்கு ஏன் போகக்கூடாது அப்படின்னு சொன்னால், வளர்பிறையில் வந்து இவங்க தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு, அம்மா எல்லாருமே சேர்ந்து அவங்கெல்லாம் வேண்டி வணங்கி அந்த வளர்பிறை அஷ்டமியை பயன்படுத்துவாங்க. தேய்பிறை அஷ்டமியை மனிதர்கள் நாம் எல்லாமே வந்து அந்த டைமில் கேட்கணும். அதனால் வந்து இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. எந்தெந்த டைமில் வந்து இறைவனை தொழுவு நேரம் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துங்கிறது மயான கொள்ளையை விட போகிறோம். அந்த இடத்த தான் காமிச்சிட்ருக்கேன். சுற்றி வந்து கேட்டு போட்டிருக்காங்க. இப்போ வந்து ஏன்னா இப்போ நான் உடனுக்குடன் பதில் கொடுத்துங்கிறதால நீங்கள் பார்த்துட்டு வரலாம். சுற்றி வந்து கேட்டு போட்டாச்சு. இந்த கேட்டை தாண்டி உள்ளே வரக்கூடாது. இங்கே தான் வந்து உள்ளார வந்து மயான கொள்ளை வர்றதுக்கு உண்டான எல்லா பொருளும் வந்து இங்கே வந்து சேர்ந்துடும். நாளை காலையில் வந்து பத்து மணிக்கு இருபத்தேழு காலையில் வந்து பத்து மணிக்கெல்லாம் மயான கொள்ளை விடுவோம். அப்போ வந்துட்டிங்கன்னா நீங்கள் மயான கொள்ளை வரத்தை சிறப்பாக பார்க்கலாம். ஏன்னா அப்போ தான் சிவன் வந்து பிரம்மகத்தி தோஷம், பிரம்மனுடைய கபாலமானது விடுதலை ஆகிறது. அம்மா வந்து சமைக்கிற படையல் இங்கே தான் போடுவோம். இதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. இதே இடத்துல தான் வந்து படையல் போடுற இடமும் அதுதான். இங்கே பிணம் எரிக்கிறதும் அதுதான், படையல் போடுற இடமும் அதுதான். நீங்கள் பார்த்துட்டீங்க. இன்றைக்கே வந்து மக்கள் கூட்டம் வந்தது வந்தபடியே இருந்துட்டுருக்காங்க. அதனால் அம்மாவுக்காக சக்தி கிரகம் பார்க்கறதுக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. சக்தி கிரகம் பார்த்தீங்கன்னா இது அக்னி கூடத்துலேருந்து தான் ஜோடிப்பா தான் நீங்கள் அக்னி கூடத்தை காமிச்சிட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஒரு எட்டு மணிக்கெல்லாம் அங்கே கோயில் உள்ள அங்கே அக்னி கூடத்தை இருந்து போயிடும். கோயிலேருந்து அக்னி கூடத்துக்கு வந்து எங்கே கிரகம் ஜோடிப்போம். கிரகம் ஜோடித்து நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் இங்கேருந்து ஊர்வலமாக வந்து எடுத்துக்கிட்டு வருவோம். விடிகாலத்தில் அஞ்சு மணிக்கு வரும். அதுதான் அக்னி கூடத்தை நான் காமிச்சிட்ருக்கேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அக்னி கூடத்துலேருந்து ஏன் இதே மாதிரி பண்ணுறோன்றது. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நிறைய பேர் வந்து கஞ்சுலி வேஷம் போட்டுட்டு வருவாங்க. நிறைய பேர் இங்கே இங்கே வந்து கஞ்சுலி வேஷம் போட்டு ஆட்டி பாடி சந்தோஷத்தோடு போயிட்டுருக்காங்க. அதான் நீங்கள் பார்க்கலாம். இங்கே வர்ணிக்கிறத வந்து நான் எடுத்தேன், அதை தான் அதையும் சேர்ந்து பாருங்கள்.
என்ன நாள் தெரியுமா? அம்மாவுக்கு கணவனுக்கு மகா சிவராத்திரி, கணவனுக்கு சிவராத்திரி. மானாட மடுவாட புடலாட காமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட பிரம்மனாட இடையாட உடைப்பாட எடையாடு இது விருதோடி ஆடி வருவார். சிவகாமி நேசனாய் என்கின்ற நடராஜனாய். ஐயா எப்படி ஆடுறாரு? சிவபெருமா ஆதி பரமசிவனார, ஆதி பரமசிவனார, அங்காள ஈஸ்வரியும் சரணம் கொண்டாட ஐவரும் ஆனந்தம்.
யார் யாரு?
அம்பாளை விட்டவள் ஆனந்த போய் கொடுத்து ஆடக்கூடிய வேலையில ஏழு பேரும் ஆடக்கூடிய வேலை எங்க அம்மா பார்த்தேன். யாரு ஆடுறாங்க? ஏய், ஊரு பிடாரியோ மாட, ஊரு பிடாரியோ மாட, காரியோ கொண்டாட எங்க ஆனந்தம். கிராமதாமி அம்பாளை பார்த்து கிராமதாமி எழுந்து ஆடக்கூடிய வேலையில எங்க அம்மா பார்த்தா, ஏய், இவ காலி ஒரு பூரம் மாட, காலி ஒரு பூரம் மாட,
இப்போ பார்த்தது பார்த்தீங்கன்னா அம்மாவுக்காக நிறைய பேர் வந்து கஞ்சுலி வேஷம் போட்டுட்டு வருவாங்க இங்கே அக்னி குடத்துலேருந்து. ஏன்னா அக்னி குடத்துலேருந்து தான் அம்மா வந்து குளிச்சுட்டு அந்த கஞ்சுலி வேஷம்னா கந்த துணி வேஷத்தோடு தான் வராங்களா, அதுதான் கஞ்சுலி வேஷங்கிறது. அதுதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இங்கேயே இந்த மாதிரி கரகம் ஜோடிப்போம். கரகம் ஜோடிக்கிறவங்க இங்கேயே நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா நாங்கள் செய்கிற மாதிரியே பார்த்து அதே மாதிரி வந்து எல்லா ஊர்லேருந்து சாமியார்கள்லாம் வந்து கரகம் ஜோடித்து அவங்களும் ஆட்டப்பாட்டத்தோடு சந்தோஷமாக கலந்துக்குவாங்க. ஏன்னா நாங்கள் செய்கிற மாதிரி அவங்களும் செய்யணுன்ற அவசியம் அவசியம் தானே. ஏன்னா அந்த ஊர் அந்தந்த கோயிலையும் நம்ம வந்து செஞ்சிட்ருக்கோம். அம்மாவால் நிறைய நம்ம பயனடைஞ்சிருக்கிறோம். அதனால் வந்து இந்த இடத்துல சக்தி சுரூபமாக ஆடி பாடி நாங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அதே அளவுக்கு இந்த இங்கேயும் நிறைய பேர் பண்ணுவாங்க. பார்க்கலாம். நீங்கள் நைட்டு வந்து எட்டு மணிக்கு வந்துடுவாங்க பூசாரிங்க. நாங்கள் எல்லாருமே வருவோம். வந்து இங்கே பூக்கரகம் ஜோடித்து இங்கேருந்து ஆடி பாடி சந்தோஷமாக போவோம். அதான் நீங்கள் பார்த்துருங்க. சித்தாடை கட்டிக்கிட்டு பாருங்கள். இதுதான் கஞ்சுலி வேஷம்னு சொல்லிட்டு அம்மாவுடைய வேஷத்தில் இது ஒரு சிறந்த விஷ வேஷம். கஷ்டத்துக்கு வரவங்களுக்கு இந்த வேஷம் போடும்போது நிச்சயமாக அம்மா வந்து பலன் தராங்க. ஏன்னா அவங்க இந்த வந்ததே இந்த வேஷத்தோடு தான் வந்தாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எங்கள் ஆளுங்க எல்லாருமே கொடி கம்பத்தில் ஆறு மணிக்கு வந்து கொடி ஏற்றிடுவோம். கொடி கம்பத்தில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நேராக இங்கே வந்து சக்தி கரகம் எடுக்கிறதுக்காக வருவோம். எல்லா கெஸ்ட் ஆளுகளும் உள்ளே வருவாங்க, பூசாரிகள் மட்டுமே இல்லை. ஏன்னா அந்த பரம்பரை சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எல்லாருமே இருக்குது. பூ கரகம், அதாவது பூவுக்கு உண்டான கரகத்துக்கு உண்டான அந்த பூ கொடுக்குறவங்க பார்த்திங்கன்னா கவுண்டர்ஸ், அவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த பூ வந்து வருஷ வருஷம் வந்து கொடுத்துட்டு வருவாங்க. மேற்கொண்டு வந்து எல்லா கம்யூனிட்டியும் கலந்து தான் இருக்கும். எல்லாருமே வருவாங்க, எல்லாருமே கலந்து தான் அந்த ஆட்டம் ஆட்டத்தை சந்தோஷத்தோடு கோயிலுக்கு வந்து சேருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா தீமிதி திருவிழாக்காக விரவு கட்டையெல்லாம் வந்துடுச்சு. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா ரெண்டாம் தேதி வந்து தீமிதி திருவிழா நடக்கும் ஞாயிற்றுக்கிழமை. அதுக்கு உண்டான ஆயத்த பணியானது இப்போ வந்துகிட்ருக்கு. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தினந்தோறும் உங்களுக்கு உண்டான பதிவுகள் உடனுக்குடன் நான் கொடுத்துட்டு இருப்பேன். நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தால் போதும். நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தால் போதும். உங்களுக்கு பல விஷயங்கள் பல ரகசியங்கள்லாம் வந்து கொடு தொடர்ந்து கொடுக்க போகிறேன். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. விரவுலாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. ஞாயிற்றுக்கிழமை தீமிதி திருவிழா நடக்கும். நாலாம் தேதி தேர் வடப்பிடித்தல் நடக்கும். அதனால் இதெல்லாம் முக்கிய திருவிழாக்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்றைக்கி வந்து காப்பு வந்து காப்பு கட்டுவோம், கொடி மரத்துலேருந்து கொடி கொடி ஏற்றுவோம். எல்லா கோயிலும் பார்த்திங்கன்னா காலையில் தான் செய்வாங்க கொடியேற்றம்லாம். நாங்கள் சாயந்தரத்தில் தான் செய்வோம். ஏன்னா அந்த அம்மாவே சந்திரன் இல்லையா, அம்மா வர டைமுக்கு தான் நம்ம வந்து ஏற்ற முடியும். இதெல்லாம் ஒரு க காலத்தின் அதாவது காலத்துக்கு ஏற்ற மாதிரி செய்கிறாங்க. சிவன் கோயிலில் பாருங்கள், மற்ற கோயிலெலாம் வந்து காலையில் தான் ஏற்றுவாங்க. கொடி கம்பத்தை வந்து ஏற்றிட்டு அதுக்கப்புறம் திருவிழா நடத்துவாங்க. நாங்கள் சாயந்தரம், ஏன்னா அம்மா வர டைமுக்கு தான் நாங்கள் கொடியேற்றம் நடக்கும். இது எல்லாமே அற்புதமான விஷயங்கள். எதுக்காக இந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறாங்கன்றதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அம்மாவுடைய இந்த மாதம் ஊஞ்சல் உற்சவம் கிடையாது, அதான் நீங்கள் பார்த்துறீங்க. ஊஞ்சல் தேரை வந்து காமிச்சிருக்கேன். ஊஞ்சல் உற்சவத்தை கோயிலையும் சுற்றி காமிச்சிட்ருக்கேன். மக்கள் வந்தது வந்தபடியே இருந்துட்டுருக்காங்க. ஏன்னா அந்த சக்தி கிரகம் வந்து பவர்ஃபுல்லான கிரகம். மயான கொள்ளையும் பவர்ஃபுல்லான மயான கொள்ளைன்றதுனால நிறைய பேர் வந்தது வந்தபடியே வந்துட்டுருக்காங்க. நைட் ஃபுல்லாக வந்துடுவாங்க. காலையில் காலையில் பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா மயான கொள்ளையில் எக்கச்சக்கமான கூட்டங்கள் வந்து வருவாங்க. அதான் நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். அவங்களுக்கு தேவையானது காய்கறிகள், அவங்களுக்கு உங்களுக்கு என்ன செய்யணும்னு மனசில் தோணுதோ அதை வாங்கி வச்சு வைக்கலாம். இது வந்து எதுக்குன்னு சொன்னால் வந்து தீமிதி திருவிழாவுக்காக கேட்டு எல்லாமே போட்டிருக்கு. அவங்க மேலே ஷெட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா வெயில் நிறைய வரும், வெயில் அதிகமாக இருக்கும். அதனால் வெயிலில் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணுறோம், கேட்லாம் போட்டு அதுக்குள்ளே தயார் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா பந்தோஸ்து போலீஸ்லாம் வந்து இன்றைக்கே வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. அதை நான் நாளைக்கு எடுக்கிறேன். மேற்கொண்டு ஃபயர் ஆஃபீஸு, ஹாஸ்பிட்டல் வசதி எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதான் நீங்கள் விரவு இருக்கிற இடத்த தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மக்கள் எல்லா இடத்துலையும் இந்த இடத்துல வந்து போவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து கலந்துங்க. ஏன்னா மாசி மாதத்தில் அம்மாவுடைய திருவிழாவுக்கு நம்மளும் பங்களிப்பு இருக்கணும், கலந்துக்கணும். கலந்துக்கும் போது நிச்சயமாக நம்மளோட விடுதலை கிடைக்கும். வரும்போதே வேண்டிக்கிட்டு வரலாம். இந்த வருஷம் வரமா, நான் உன்னுடைய சன்னதிக்கு வரேன், அடுத்தது என்னுடைய பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து பண கஷ்டம் இருக்கும், ஒரு சிலர் மன கஷ்டம் இருக்கும், ஒரு சிலர் வந்து ஃபேமிலியில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, திருமணத்தில் தடை, குழந்தையின்மை, நிறைய விஷயங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைலாம் சொல்ல முடியாது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அதனால் இந்த பிரச்சனை வந்து நான் விடுபடணுமான்னு சொல்லிட்டு அம்மாவை நினச்சிட்டு இந்த தேர் திருவிழா கலந்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு பலன் தருவாங்க. ஏன்னா லட்சோப லட்சம் மக்கள் இந்த இடத்துல வந்து கலந்துக்கிறாங்க. ஆனால் நமக்கும் இதில் வந்து கலந்துக்கிட்டோம்னா நமக்கு அதுக்குண்டான மகிமை நிச்சயமாக கிடைக்கும். அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. ஆச்சாரிகள்லாம் வந்து வேலை தொடர்ச்சியான வேலைகள் தொடர்ச்சியாக நடந்துட்டு நடந்தபடியே இருந்துகிட்ருக்கு. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது மரத்தேர்னு சொல்லுவாங்க, மாயத்தேர்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிவன் சிவன் பிரம்மா, விஷ்ணு, முப்பது முக்கோடி தேவர்கள் எல்லாம் சேர்ந்து அம்மானுக்காக ஒரு திருவிழா நடத்துகிறாங்க. அவங்க கைகோத்து வலம் வந்தாங்களாம். அந்த ஆதி காலத்தில் வந்து எல்லாருக்கும் தேவர்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து என்ன பண்ணாங்களாம், அம்மனுக்காக ஒரு பூஜை நடத்துகிறோம். ஏன்னா அம்மா வந்து ஆக்ரோஷமாக நின்ட்டாங்க. பிரம்மகத்தி, அதாவது பிரம்மனை மெரிச்சோன்னு என்ன பண்ணுறாங்க, ஆக்ரோஷமாக நிற்கிறாங்க. அந்த ஆக்ரோஷத்தை தணிக்கணும்னா வேறு வழி இல்லைன்னு சொல்லி தான் என்ன பண்ணுறாங்க, இவங்களே மாயத்தேராக்கி உருவாகி உடனே அம்மாவை மேலே உட்கார வச்சு ஊர்வலமாக வராங்க. ஊர்வலமாக வரும்போது தான் அவங்களுக்கு சாந்தமாகுது. அதுதான் சாந்த சுரூபினியாக வந்து படுத்து இருப்பாங்க. பெரியாயெல்லாம் படுத்துங்கிறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா அம்மா வந்து மல்லாந்து, அதாவது நின்ன பார்வையோடு பார்த்தா எல்லாருக்கும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சொல்லி தான் அவங்க படுத்த மாதிரி வச்சுருக்குது. அந்த அம்மா நின்ன பா நின்ன அம்மா தான் பெரியாயம்மனும் அங்காளம்மனும் எல்லாம் ஒன்று தான். அதனால் வந்து இது அது தனித்தனி கிடையாது. இதெல்லாம் ஒரு கதைகள் இருக்குது. ஏன்னா பெரியாயி அம்மன் எதுக்கு உருவாக்கப்பட்டதுன்னா ஆடு கோழி பன்றி மு பன்றிசை முப்புசை போடுவாங்க. அதான் ஆச்சாரி பார்த்துருக்கீங்க, கிருஷ்ணனுடைய ஆச்சாரி. அவருடைய தலைமையில் தான் தேர் வேலைலாம் நடந்துகிட்ருக்கு. தொடர்ச்சியான வேலைகள் கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு நாள் கிட்டத்தட்ட அமாவாசையிலேருந்து நாங்கள் தொடங்கி வர அமாவாசை வரைக்கும் தொடர்ச்சியாக பதிவுகள் நம்ம கொடுத்தது கொடுத்தபடியே இருக்கும். வேலை பாட்டு வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. கோயிலில் வந்து பெயிண்டிங்லேருந்து எல்லாமே புது கலையாக இருக்கும். நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நீங்கள் வந்திருந்தீங்க, இப்போ தான் வந்திருந்தீங்கன்னா இப்போ புதுசாக எந்த மாதிரிலாம் இருக்குன்றதுக்கு உங்களுக்கு கண் கூட தெரியும். அதனால் தெரியும். வந்தீங்கன்னா வந்து அத்தனை பேரும் பார்க்கலாம் இந்த கோயிலுடைய வடிவமைப்பு எப்படி இருக்குது, எந்த மாதிரிலாம் சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா ஆண்டுக்கு எங்களுக்கு செலவுன்னு பார்த்தோன்னா அந்த மாசி மாதம்தான். மற்ற மாதங்கள்லாம் எங்களுக்கு செலவு கிடையாது. மாசி மாதத்தில் ஒரு திருவிழா நடத்துகிறோம், அம்மனுக்காக நடத்துகிறோம். அது வந்து பல உலக உலகெங்களும் இப்போ பார்த்துட்ருக்காங்க. நிறைய பேர் இங்கே வந்து வந்து பயனடைஞ்சவங்க. அதனால் வந்து அம்மாவுக்காக ஒரு திருப்தி அளிக்கணும், ஒரு கும்பாபிஷேகம் பண்ணால் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்தளவுக்கு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போயே வந்து தொடர்ச்சியாக ஒரு பத்து இருபது பஸ்ஸு கிட்டத்தட்ட வந்தாங்க. அக்னி குளத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அம்பாளுக்காக அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்தந்த ஊர் கோயில்களையும் சொல்லிட்டு அம்மாளுக்காக அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. மேற்கொண்டு அம்மனை இங்கேயே எடுத்துகிட்டு வந்து அம்மாவை குளிப்பாட்டி இந்த கோயில் திருவிழாவிலையும் அதையும் கலந்துக்குவாங்க. ஏன்னா அம்மாவுக்கும் வந்து கலந்துக்கணுன்ற எண்ணம் இருக்கும் இல்லையா? அதனால் வந்து அங்கங்கே இருக்கிற அம்மாவை வந்து உற்சவர் அம்மாவெல்லாம் இங்கே வந்து நிறைய பேர் கொண்டு வந்து அக்னி கோலத்தில் குளிப்பாட்டி அப்படியே கோயிலை வந்து சுற்றி வந்து சந்தோஷப்படுத்தி இங்கேருந்து எடுத்துன்னு போய் அங்கே அவங்க கோயிலே வைப்பாங்க. மறுபடியும் மாதம் மாதம் ஊஞ்சல் தாலாட்டு எப்பவும் போது வழக்கம் போல் நடக்கும். அதான் ஆச்சாரிகள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இந்த மரங்கள் பனை மரம் பார்த்திங்கன்னா காட்டுவா மரம், வேப்ப மரம், புளிய மரம், இந்த ஒரு சில மரங்களால் வந்து இந்த மரங்கள்லாம் செஞ்சு தான் இந்த மாயத்தேரை உருவாக்கியிருக்கு.
இந்த மரங்களால் தான் வந்து பண்ணியிருக்கு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் நாங்கள் இதை யூஸ் பண்ண மாட்டோம். இதெல்லாம் அப்படியே பிரித்து போட்டுருவோம், எதுக்குமே யூஸ் ஆகல. ஏன்னா அந்த தேருக்கு வந்து அம்மாவுக்கு வந்து புதுசாக தான் செய்யணும். அதனால தான் வந்து இது புதிய தேர்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் வந்து எவ்வளோ நிகழ்ச்சிகள் எவ்வளோ பிரச்சனைகள் தடுத்திருந்தாலும் எங்களை வந்து அம்மா வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அம்மா வந்து தேரோட வடிவமாக வந்து வந்தாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, இந்த கொரோனா காலத்துலேயும் கூட நாங்கள் நின்றுடுமோன்னு நினச்சிருந்தோம், பயந்துட்டு இருந்தோம். ஏன்னா எல்லா கோயிலிலும் ஒரு சில கோயிலெலாம் வந்து தேர் ஓட முடியாத சூழ்நிலை உருவாச்சு. மலையனூர் கோயில் என்ன ஆகுமோன்னு நினச்சிருந்தோம். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அதில் வழி விட்டாங்க. அந்த அந்த தேர் ஓட்டுற டைமுக்கு மட்டும் வழி விட்டு எங்களுக்கு அம்மா வந்து ஊர்வலம் வந்தாங்க. அப்போவே தெரிஞ்சுக்கிட்டோம் அம்மாவுடைய பவர் வந்து நிச்சயமாக இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் தட்டுப்பாடு வரும்போது இதுக்கும் ஒரு பிரச்சனை வருமோ வராதோன்னு நினச்சிருந்தோம். அம்மா வந்து அதை கைவிட்டுட்டாங்க. எங்களுக்கு வந்து தேரை வந்து வடிவமைச்சு உட்கார வச்சு அழகு பார்த்து ஈர்த்துன்னு வந்தோம். எல்லாமே நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. இது வரைக்கும் வந்து அம்மாவுக்கு அந்த தேர் வந்து எந்த காலத்துலையும் நின்னதே கிடையாது. அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க தேரின் வடிவமாக அம்மா வந்து, ஏன்னா புதுசாக தெம்போடு வராங்க இல்லையா, அவர் சிரித்த முகம், சிரித்த ஒரு அம்மா வந்து எந்த மாதிரி இருப்பாங்க, சந்தோஷப்படுத்தும் போது அந்த அம்மா வந்து எதை கேட்டாலும் அள்ளி கொடுப்பாங்க, சந்தோஷத்தை கொடுக்கும்போது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் பல வேதனையோடு தான் வந்திருப்பாங்க. இந்த கோயிலுக்கு வந்தவங்க அத்தனை பேரும் எண்பது பேர், அதாவது நூற்றுக்கு இருபது பேர்னா எண்பது பேர் கஷ்டத்தை சொல்கிறவங்க தான், இருபது பேர் தான் நல்லா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி வருவாங்க. மற்றவங்க எல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், அதுக்காக வந்திருப்பாங்க. மாதம் மாதம் அமாவாசை ஊஞ்சல் தாலாட்டு பார்த்துட்டு வ வந்திருக்கும் போது நிச்சயமாக விடுதலை கிடைக்கும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் மாதம் மாதம் தொடர்ந்து வாங்க. ஏன்னா ஒரு சக்தியின் பிறப்பிடம் நமக்கு வந்து அதனுடைய அனுபவம் நிறைய கிடைச்சிருக்கு. அம்மாவால் நிறைய நான் அனுபவிச்சிருக்கேன்னு சொன்னால் மாதம் மாதம் வரணும். நான் ஒரு சிலர்லாம் கேட்கும்போது, சார் இடையில் வர முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு சார், வர முடியல சார், அதனால் பல கஷ்டங்கள் சார், பிரச்சனைகள் சார், அதனால் இப்போ தான் சார் தெரியுது, நான் வந்து போன வரைக்கும் நல்லா தான் இருந்தேன், இப்போ தான் பிரச்சனையோடு இருக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் திருப்பி வர ஆரம்பிக்கிறாங்க. அதனால் எந்த கோயிலில் உங்களுக்கு காந்த சக்தி பவர் அதிகமாக இருக்குதோ அந்த கோயிலெலாம் அடிக்கடி நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அம்மா கிட்டே போனால் ஒரு பிரச்சனை என்ன நமக்கு வந்து குறைஞ்சிட்டு வருது, பரவாயில்ல, எவ்வளோ பிரச்சனை இருந்து நான் எவ்வளோ கஷ்டத்தோடு தான் வந்தேன், ஏன்னா இன்றைக்கி வந்து பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு அம்மா வந்து நிச்சயமாக கொடுப்பாங்கன்னு நம்புங்க. நிச்சயமாக அதுக்குண்டான பலன்கள் தருவாங்க. அதான் நீங்கள் காமிச்சிட்டு இருக்க தேரின் வடிவமாக இது மாயத்தேர், மரத்தேர், எதை வேணாலும் நீங்கள் நினச்சிக்கலாம். இந்த தேரின் வடிவமாக வந்து அம்மா உட்கார வச்சு நம்ம வந்து வரப்போகிறோம். சந்தோஷமாக ஆடி பாடி சந்தோஷமாக வருவாங்க, நீங்கள் பார்க்கலாம். அதனால் தேரில் வந்து கலந்துக்கலாம், தேர் வந்து வடம் பிடிச்சி இழுக்கலாம். ஏன்னா நம்ம மாதம் மாதம் வந்துட்டுருக்கோம். அமாவாசை ஊஞ்சல் தாலாட்டுக்கெல்லாம் வரோம். அமாவாசை ஊஞ்சல் தாலாட்டு வரும்போது தாலாட்டு பாட முடியலையா நிறைய பேர் ஏக்கத்தோடு கேட்டிருக்கேன், ஐயா நாங்கள்லாம் வந்து தாலாட்டு பாட முடியாதா, எங்களுக்கெல்லாம் அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு கேட்குறீங்க. இப்போ இந்த தேரை இழுத்தாவே அதுக்குண்டான வாய்ப்புகள் அத்தனையுமே உங்களுக்கு கயிறு பிடிச்சி இழுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் நான் கொடுத்துருக்கோம். அதனால் வந்து கலந்துங்க. இந்த மயான காலைக்கு தான் இப்போ திருவிழா விசேஷங்கள்லாம் தொடர்ச்சியாக நடந்துருக்கு. காலையில் பத்து மணிக்கெல்லாம் மயான கொள்ள விடுவோம். அதனால் வந்து எல்லாருமே பக்தர்கள் அத்தனை பேரும் கலந்துக்கிட்டு உங்களுடைய என்ன மா அம்மாவுக்காக செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செஞ்சிடலாம்.
ஓம் காளி பகவதி பைரவி என எதிர்த்து வந்த இதயங்கட்டு கடுகவன பச்சையை கட்டு மிருகத்தை கட்டு ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினை சபையை கட்டு சத்துரை கட்டு எதிரியை கட்டு எங்கேயும் கட்டு சிங் பங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா. செய்வனை கோளாறு, பேய் பிசாசு, பில்லி சூன்யம் அத்தனை சக்தியால் பாதிக்கப்பட்டவங்க ஜோதிடத்திலேருந்து எல்லாமே நம்ம பார்த்துட்ருக்கேன். அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு வாங்க. இது அம்மா கிட்ட அருள்வா கேட்கணுன்னா ரெண்டாயிரரூபா வாங்குகிறோம். ஜோதிடம் பார்க்குறதுக்கு ஐநூறுரூவா வாங்கிட்டு இருக்கேன். அதனால் என்னுடைய நம்பருக்கு எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணி ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு வரலாம். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.